நெல்லை மாவட்டம் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியுட்பட்ட முப்பத்தி எட்டு குளங்களுக்கு தண்ணீர் வழங்கப்படாததை கண்டித்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்கக்கூடிய தகவல்களை கேட்டறியலாம். வணக்கம் செல்வராஜ், தற்போது விவசாயிகளுடைய கோரிக்கைகள் என்ன, இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமா சூர்யா, திருநெல்வேலி மாவட்டம் என்றாலே விவசாயத்துக்கு பேர் போன மாவட்டமாக உள்ளது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் எழுபத்தி ஐயாயிரம் ஹெக்டேருக்கும் மேலாக விவசாயம் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தாமிரபரணி ஆற்றில் மணிமுத்தாறில் வந்து இரண்டாவது ரீச்சுக்கு செல்லக்கூடிய முப்பத்தி எட்டு குளங்களுக்கு குறிப்பாக தண்ணீர் வழங்கப்படாதால் விவசாயிகள் பெரும் கவலைக்கு ஆளாகியுள்ளார்கள். ஏற்கனவே கடந்த சில தினங்களாகவே திருநெல்வேலி மாவட்டத்தில் கனமழையும் அதி கனமழையும் பெய்து கொண்டு வருகிறது. ஆனால் இருந்த போதிலும் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பொன்னாக்குடி, இட்டேரி உள்ளிட்ட முப்பத்தி எட்டு கிராமங்களுக்கான அந்த குளத்திற்கான விவசாயம் வழங்க செய்வதற்கான அந்த தண்ணீர் என்பது வழங்கப்படாதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளார்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐயாயிரம் ஏக்கர் நிலங்கள் இந்த பாசன வசதி பெறக்கூடிய இந்த சூழ்நிலையில் நெல்லை மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து விவசாயிகள் இன்று காலையில் நேரடியாக தங்களுடைய மனுக்களை வழங்கினார்கள். ஆனால் இருந்த போதிலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் வெள்ள நீர் கால்வாயில் தண்ணீர் திறந்துவிட்ட போதிலும் இந்த பகுதியை, குறிப்பாக நாங்குநேரி பகுதியை தாண்டி தான் தற்போது ராதாபுரம் பகுதிக்கு அந்த தண்ணீர் என்பது செல்கிறது. அந்த வெள்ள நீர் கால்வாயில் அதிகமாக கடலுக்கு செல்லக்கூடிய தண்ணீர் மட்டும்தான் வழங்கப்பட வேண்டும். ஆனால் இருந்த போதிலும் இங்கு உள்ள விவசாயிகள் ராதாபுரம் பகுதிக்கு தங்களுடைய தண்ணீர்கள் சென்றாலும் பரவாயில்லை, தங்கள் பகுதிக்கான அந்த முப்பத்தி எட்டு குளங்களுக்கும் அந்த தண்ணீர் என்பது வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்கள். இது குறித்து இரண்டாவது ரீச்சோட விவசாய சங்க தலைவர் வேலையா நம்மிடம் இருக்க அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா. குறிப்பா பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு குளங்கள் இன்னும் நிரப்பப்படாமல் குறிப்பாக இரண்டு நாட்களாக மழை பெய்தும் வராமல் இருப்பதாக நீங்க புகார் தெரிவிச்சிருக்கீங்க. என்ன மாதிரியான நிலைமை உங்களுக்கு?
அதாவது வெள்ள நீர் கால்வாய் அமைக்கப்பட்டது வந்து அதிகப்படியான தண்ணி தாமிரபரணியில் செல்லும் போது வறட்சியான பகுதிகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வறட்சியான பகுதிகளை தேர்ந்தெடுத்து கடமடை வரைக்கும் பகுதிகளுக்கு தண்ணீர் செல்ல வேண்டும். வறட்சியான பகுதிக்கு ஒவ்வொரு பகுதியிலையும் மடை அமைத்து கொடுத்துருக்காங்க. எங்க ரெண்டாவது ரீச்சில் வந்து நான் ரெண்டாவது ரீச்சுக்கு விவசாய சங்கத்தில் நீரினை பயன்படுத்தும் சங்க தலைவராக இருக்கேன். இதுல எங்க பகுதியில் வந்து ஒரு ஏழு மடை வருது. இந்த ஏழு மடையையும் இப்ப தண்ணியை பார்த்தீங்கன்னா ஃபுல்லா போகுது கால்வாயில. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு கண்ணாடிக்கு மேல எடுத்திருக்கோம்னு சொன்னாங்க. எங்களுக்கு இந்த ஏழு மடையும் அடைச்சி டெய்லண்டுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு அங்கே இருந்து தான் நாங்கள் மேலே கொடுப்பாங்க. வெள்ளம் வந்து மழை வந்து ரெண்டு நாள் இருக்கும்போது தான் வெள்ள நீர்ல தண்ணியை கொடுப்பாங்க. இந்த ரெண்டு நாள்ல தண்ணி நின்றுனா எங்கடி எப்படி எங்களுக்கு டெய்லண்ட்ல இருந்து கொடுக்க முடியும்? இங்க முப்பத்தாறு குளங்கள் எங்களுக்கு பாய வேண்டியது இருக்கு. இந்த முப்பத்தாறு குளங்களும் இப்போ ரெண்டே நாள் வரக்கூடிய தண்ணியை எத்தனை கிலோமீட்டர் தாண்டி கொடுக்கறத எங்களுக்கு பக்கத்துல இருந்து பச்சையாறு தண்ணி இப்போ இணைஞ்சு வருது. எங்க பகுதியிலிருந்து வரக்கூடிய தண்ணி, இந்த காட்டுவாரியில வரக்கூடிய தண்ணியெல்லாம் அணையோட கால்வாயில ஃபுல்லா வந்து தடுப்பு இல்லாம எங்களோட வரத்து கால்வாய் தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு போனா இந்த பகுதி வந்து முழுமையான வறட்சி பகுதியா மாறதுக்கு அதிகாரிகளும் உடந்தையாக இருக்கிறார்கள். மக்கள் விவசாயிகள் வேற வழியின்றி முப்பத்தாறு குளங்களும் தண்ணீரின்றி பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
சூர்யா, நீங்க நேரடியாகவே கேட்டலாம் விவசாயிகளோட படக்கூடிய பாடுகள் இது தொடர்பாக மற்றொரு விவசாயி இருக்கா. பாண்டி, சொல்லுங்க பாண்டி, குறிப்பாக எந்த மாதிரியான பாதிப்பு இருக்கு உங்களுக்கு? இந்த தண்ணியை ஏற்க இங்கிருந்து கொண்டு செல்வதற்கான என்ன நடவடிக்கை மேற்கொள்ள போறீங்க? அடுத்த கட்டமா என்ன போராட்டம் பண்ண போறீங்க?
இப்போ வந்து நாங்கள் காலையில் ஏற்கனவே நாங்கள் மாவட்ட ஆட்சியில் சந்தித்து மனு அளித்தோம். ஏன் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய சுமார் ஒரு ஐம்பது குளங்களுக்கு தண்ணி இப்போ அதிகமாக பெய்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு கண்ணாடி தண்ணி பெய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த குளங்களுக்கு சற்றை பூட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா அதிகாரி ஒவ்வொரு சற்றுக்கும் ஒவ்வொரு ஏஇ அதிகாரின்னு இருக்காங்க. நாங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு கேட்டபோது இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கூட்டத்தில் இருக்கோம், இது வந்து கடைசி இப்போ இங்கே நாங்கள் கேட்கறது வந்து கீழ்ப்பகுதி, ஆனால் அவங்க வந்து மேல் மேல் பகுதியில் நிற்க கீழ்ப்பகுதி ஃபுல்லாக க தண்ணி கொண்டு கொடுத்துட்டு தான் இங்கே கொடுப்போம்ங்காங்க. ஏன்னா இங்கேருந்து போகக்கூடிய தண்ணியை நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இங்கே உள்ள குளத்துக்கு பாய்ச்சிட்டு நீங்கள் கொண்டு போங்க. ஏன்னா போகிற ரூட்டு இந்த சட்டை வந்து இந்த வெள்ள நீர் கால திட்டத்தில் சட்டை எந்த சட்டரும் அடைக்கிற மாதிரி இல்லை. அங்கேருந்து வெள்ள நீர் கால்வாய் தட்டின தண்ணி வந்தால் எல்லா குளத்துக்கும் பாயிட்டு அப்படிங்கிறத அந்த ஜீவா அப்படி தான் தண்ணி பெய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த திருப்பு இது ஒரு என்ன கேட்டால் ஒரு தனிநபர் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இந்த சபாநாயகர் அப்பாவுன்னு இருக்காப்புல, அவருடைய கால் அவருடைய அதிகாரத்துல தான் இப்போ எல்லா அதிகாரியும் கீழே இருக்காங்க. ஏன்னா நாங்கள் வந்து இங்க இருக்கிறது விவசாயி தான், அங்க இருக்கிற விவசாயி தான், எல்லா விவசாயிகளுக்கும் தண்ணி பாஞ்சு கொண்டு போகணும் தான் சொல்றோம். இங்க இருக்க மக்கள் ஐம்பது சும்மா ஐம்பதுக்கு மேற்பட்ட கிராமங்கள் இருக்கு, குளம் இருக்கு, இந்த குளத்துக்கு பாய்ச்சி நீங்க கொண்டு போங்க, நாங்கள் கொண்டு வரணும் சொல்ல. ஆனா இது தனி அப்பா ஒரு தனிப்பட்ட ஒரு இந்த நாங்குநேரி தொகுதி மேல ஏன் இப்படி ஒரு வெறுப்பு காட்டுறான்னு தெரியல. அவர் முழு முழுச்சா ராதாபுரம் தொகுதிக்கு தான் கொண்டு போகணும்னு சொல்லி இன்னைக்கு வந்து நாங்கள் மாவட்டத்துக்கு மனு கொடுத்து அவங்களும் அப்படிதான் சொல்றாங்க. இதுக்கு முழுக்க காரணம் அப்பாவு தான். ஏன்னா விவசாயி வந்து படும்பாடு. ஏன்னா எங்களுக்கு இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில மழையில வந்து அதிகமாக தண்ணி வெள்ளம் வருது. ஆனா குறிப்பிட்ட மழை அளவுங்கிறது கம்மி தான். எல்லா குளத்துக்குமே தண்ணி
இல்ல, குறிப்பா மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, கீழே இருந்து நாங்கள் ஒவ்வொரு குளங்களா நிரப்பி வருவோம் அப்படிங்காங்க. ஏன்னா ராதாபுரத்துல இருந்து அவ்வளவு குளங்கள் நிரப்பப்பட்டு அதுக்கப்புறம் நாங்குநேரிக்கு தண்ணி கொடுப்போம் அப்படிங்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்?
இல்லை. இது வந்து அவங்க சொல்றத பார்த்தா ராதாபுரத்துல இருந்து கொடுத்து வரோம்னா இன்னைக்கு மழை பெய்யக்கூடிய வந்து அலர்ட், ரெட் அலர்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப இவங்க சொல்றத பார்த்தா இப்ப இங்க மழை அதிகமா பெஞ்சுன்னு வைங்களேன், அங்கிருந்து கொடுத்து வந்தாங்கன்னா அந்த மழை அதிகமா பெய் அடுத்தல போயிடுச்சுன்னா அங்க அழிவு தான் ஏற்படும். இதை அந்த சூழ்நிலையை ஏன் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, மாவட்ட ஆட்சியர் ஏன் கவனத்துல கொள்ள மாட்டாங்கன்னு தெரியல. இப்ப இங்க இருந்து தண்ணி போச்சுன்னா எல்லா குளத்துக்கும் பாஞ்சு போயிடும். அங்கே இருந்து கொண்டு வந்தாங்கன்னா மழை அதிகமா அதிகமாக தண்ணின்னா அவங்களுக்கு தான் ஒரு உயிரிழப்பும் குளங்கள் உடையும் பேரிழப்பு ஏற்படும். ஆனா அதுக்கு அப்படி ஒரு நிலைமை வந்தா நான் உறுதியாக சொல்லிடுறேன், அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் சபாநாயகர் அப்பாவும் தான் பொறுப்பேற்கணும். ஏன்னா அங்கிருந்து தண்ணி கொடுத்தா அந்த குளங்களுக்கு நிறைஞ்சிரும். நிறைஞ்ச அடுத்தாலையும் மழை பெஞ்சுன்னா கூடுதல் தண்ணி அதுக்கு மேல குளங்கள் உடைம்பு வீடுகள் சேதாரம் அப்படி அப்படிதான் இழப்பு ஏற்படும். அதனால இங்க இருந்து நீங்க கொடுத்து கொண்டு போங்க. இந்த விஷயம் கூட தெரியல அப்படிங்கிறதான் ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்கு.
சூர்யா, நீங்க நேரடியாகவே கேட்டிருக்கலாம். ஏனென்றால் விவசாயிகள், மற்ற விவசாயிகள், குறிப்பாக நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்குள் உட்பட்ட விவசாயிகள் தெரிவிக்கும் போது ராதாபுரம் விவசாயிகளுக்கும் தண்ணீர் கொடுங்கள், ஆனால் நாங்கள் தண்ணீர் கொடுப்பதற்காக எந்த தவறும் நாங்கள் வந்து தெரிவிக்க மாட்டோம். ஆனால் தங்களுக்கான தேவைகள் என அவர்கள் தெரிவிப்பது போலவே வெள்ள நீர் கால்வாயில் மடை என்பதே கிடையாது. ஏனென்றால் ஒவ்வொரு பகுதிக்கும் அந்த வெள்ள நீர் கால்வாயில் செல்லக்கூடிய தண்ணீர் என்பது நிரப்பக்கூடிய வகையிலும் விவசாயிகளுக்கான அந்த விவசாயம் பயன்பெறும் வகையில் தான் இந்த வெள்ள நீர் கால்வாய் என்பது பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் சப மாவட்ட ஆட்சித்தலைவரோ ராதாபுரத்திலிருந்து ஒவ்வொரு குளங்களாக தங்கள் நிரப்புவதற்காக படிப்படியாக கீழே இருந்து மேலே வருவோம் என தெரிவிப்பது ஒரு நியாயமில்லாத ஒரு செயலாக இருப்பதாகவும், குறிப்பாக இது போன்ற நிலைமையில் வேறு ஏதாவது வெள்ளக்காலங்களில் பாதிப்பு ஏற்பட்டால் அதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரும் மற்றும் சபாநாயகர் அப்பாவும் தங்கள் பொறுப்பேற்கப்பட வேண்டும் என்பது விவசாயிகள் தங்கள் கோரிக்கையாக வைத்து வருகிறார்கள். தொடர்ந்து விவசாயிகள் அனைவரும் சமமாக கருதப்பட்டு அனைத்து பகுதிகளுக்கும், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் முப்பத்தாறு குளங்களும் இரண்டு குளங்கள் தூத்துக்குடி மாவட்டம் ஆகிய முப்பத்தெட்டு குளங்களுக்கும் உடனடியாக தண்ணீர் வழங்க வேண்டும் என்பதுதான் விவசாயிகளோட கோரிக்கையாக உள்ளது. சூர்யா.
தண்ணீர் வழங்கப்படாததை கண்டித்து விவசாயிகளுடைய போராட்டம் குறித்தான நேரலை தரவுகளுக்கு நன்றி செல்வராஜ்.